Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பழைய புளியாக சேர்த்துக்குங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப கல் உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. அரை டீஸ்பூன் கடுகு உளுத்த பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு poondu பற்கள் ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சு வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மிதமான தீயில இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் வெல்லம் சேர்த்து இந்த தொக்கு செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா வதங்கி வரட்டுங்க. ஈரத்தன்மைலாம் போய் இடையில கலந்து கலந்து விடுங்க வதங்கும் போது. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துருக்கேன். ஈரத்தன்மைலாம் போய் எண்ணெய் தெளிஞ்சிருக்கு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இந்த வெங்காயத்தொக்கை இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாதுங்க, சுட சுட சாதத்தில் கூட போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ஒரு சைடிஷ் இருந்தால் போதுங்க, எல்லாத்துக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்லாங்க. இந்த சைடிஷ் நம்ம ஒரு நாள் செய்து வச்சுக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. இந்த வெங்காயத்தொக்கை இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.